Homoeopathy மருந்து எடுத்து சிசேரியன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு வந்துட்டு நார்மல் டெலிவரி ஆயிருக்கு. அந்த கேஸ் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். This me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. Homoeopathy மருந்து வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு பேபி வந்துட்டு சிசேரியன், செகண்ட் வந்துட்டு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நார்மல் டெலிவரி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேபி வந்து சிசேரியன் பண்ணதுனால செகண்ட் பேபிக்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டவுட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னை கன்சல்ட் பண்ணிவிட்டு செகண்ட் பேபி வந்துட்டு நார்மலுக்கு ட்ரை பண்ணுறோம், இதுக்கு வந்துட்டு ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஒரு 7th மந்த்லேருந்து கன்சல்டேஷன் எடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இருந்து நான் மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நார்மல் டெலிவரிக்காக. லாஸ்ட் 1 வீக்கில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணப்போ இப்போ வந்துட்டு ஆஸ் வந்துட்டு இன்னும் டைலேட் ஆகலை, சர்விக்ஸ் வந்துட்டு டைலேட் ஆகலை, ஸோ வந்துட்டு உங்களுக்கு சிசேரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு கால் பண்ணி, மேம் இப்படி சொல்லிட்டாங்க, நான் எங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நார்மல் டெலிவரி ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான மெடிசன்ஸும் கொரியரில் அனுப்பிட்டேன். அவங்க வந்து அந்த மெடிசன்ஸ் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு நார்மல், அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க 1 வீக் கழிச்சு. அதே மாதிரி நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது வந்துட்டு சிசேரியன் சி செக்ஷன்னு சொன்னாலும் கூட மெடிசன்ஸ் எடுத்துக்கும் போது நார்மல் டெலிவரிக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு யாருமே வந்துட்டு இதுக்காக ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஹோமியோபதி டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்கள். நார்மல் டெலிவரிக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you so much.